அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் Germany யில் ஸ்ரீரஞ்சன் அண்ணா வீட்டுக்கு தான் வந்திருக்கின்றேன். அங்கே இப்போ ஏப்ரல் மாதத்தில் thoddam வெளியிலே எப்படி இருக்கும், எந்த நிலைமையில இருக்கும்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சகோதரி, வாங்க தோட்டத்தை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
வணக்கம்.
ஓ ம்
இருக்குதுன்னு சொல்லி இப்போ நாங்கள் ஏப்ரல் மாதம் உடனே அண்ணா வெளியில பெரிய மர தொட்டிகளே எப்படி இந்த பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கிறார்.
அழகு சாதன பொருட்களை என்னுடைய மனைவி தான் கேட்கணும்.
அக்கா தானா
வளர்ற வடிவா வர்றதுக்கு ரெண்டு வர்ற மாசம் நல்ல வெயில் தொடர்ந்து வரத்தான் வரும்.
ஒரு மா வேற
இப்போ சின்ன சின்னனா இருக்குது. வர்ற மாசம் கொஞ்சம் தடைக்கு வடிவா இருக்கும் பார்க்க. ம் ஓ ஓ ஓ தள்ளி தள்ளி வச்சு.
செவ்வந்தியெல்லாம் அப்படியே நட்டுருக்கிறீங்க. இதை தொடர்ந்து நாங்கள் அங்கால உள்ளி தோட்டம் எப்படி இருக்குன்றது பார்க்க போறோம். ஏனென்று சொன்னா எல்லா மக்களுக்கும் கூட கவர்ந்தது அந்த உள்ளி தோட்டம் தான். அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செப்டம்பர் மாதம், அதாவது ஒன்பதாம் மாதம் புரட்டாதி மாதம் அந்த உள்ளி வச்சிருக்கிறார். அண்ணா எப்ப வச்சீங்கள், என்ன மாதிரி அது இந்த விளக்கம் ஒருக்கா சொல்லுங்க.
வாங்க வச்ச இதை கிட்ட வந்து பார்ப்போம் எப்படி புரட்டாசி மாதம் வச்சதையும் ஐப்பசி மாதம் வச்சதையும்
ஒரு மாத வித்தியாசத்துல நீங்க இந்த ஆஹ் மூன்று விதமான மூன்று வித காலம்.
கார்த்திகையில வச்சதையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓமோம்.
ஓ எப்படி என்ன இந்த உள்ளி விதி எடுத்து எடுத்தீங்கள், எங்க இருந்து எடுத்தீங்கள், என்ன மாதிரி என்று அதை கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
ஓ இது நீண்ட காலமாக நான் இந்த உள்ளி தோட்டம் செய்து வருகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு ப பதிமூன்று பதினாலு வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றது. இந்த உள்ளி செடி வர வளர்ப்பதற்கு முதல் எனக்கு ஒரு நண்பர், ஜெர்ம ஜெர்மன்காரன் நண்பர் வந்து நான்கு உள்ளி தான் அந்த நட நடுவதற்கு தந்தனர்.
ஆ
அந்த உள்ளியிலே ஒவ்வொரு உள்ளி பல்லுகளாக எடுத்து அதில் ஒன்றில் வந்து எட்டு உள்ளி பல்லு இருக்கும்.
பல்லுகளா பல்லு ஆ
அப்போ எட்டுனாக்கு முப்பத்தி ரெண்டு விதைகள் வந்து ஊண்டி இருந்தேன். அதில் இருந்து தான் இவ்வளவு உள்ளிகளையும் வந்து உருவாக்கி இருந்தேன்.
உருவாக்கி இருக்கிறேன். உங்களோட வீட்டு தேவைக்கு முழுக்கவே இதுல இருந்து எடுத்துக்கொள்றீங்களா?
வருடம் ஃபுல்லாக காணக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஆ
அடுத்தது என்னுடைய நண்பர்கள் சரி அவர்களுக்கும் கொடுத்து ஏன்னா என்னுடைய தேவைக்கும் என்னுடைய திரும்பவும் அதற்கு விதை வைப்பதற்கும் எனக்கு உள்ளி தேவையான அளவு இருக்கு.
உள்ளி தேவை இருப்பீங்க.
ஓ
எந்த காலத்துல சரியான முறையில நீங்க அதை ஊண்டுவீங்க?
மூன்று விதமாக ஊண்டி ஊன்றி வைத்திருக்கின்றேன்.
ஓ
இந்த செடி உள்ளி செடி இது வந்து புரட்டாசி மாதம் வைத்தது.
இங்கால இந்த பகுதி.
ஓமாம். இந்த இந்த மூன்று பாத்தியும் வந்து இங்கே பாருங்க, அந்த மூன்று பாத்தியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த மூன்று பா ஓ
ஓ ஓ ஓ பாத்தி பாத்தியா புரிவு புரிவா எடுத்திருக்கிறீங்கள் இல்லையா?
ஓ மூன்று பாத்தியோ.
ஒன்று ரெண்டு மூன்று. ஓ இது புரட்டாதி மாதம்.
ஓமோம்.
ஓ
அது ஐப்பசி மாதம் வைத்தது.
ஒரு பாத்தி, இந்த பாத்தி.
ஓ இந்த இரண்டு பாத்தியும் வந்து ஐப்பசியில் வைத்தது.
ஆ ஆ ஆ ஆ
அங்கால வந்து கார்த்திகையில வைத்தது.
கார்த்திகையில வச்சீங்க.
அது என்ன காரணம்னா எனக்கு நேரம் கிடைக்கும், எல்லாத்தையும் ஒரேசா வைக்க எனக்கு நேரம் கிடைப்பதில்லை.
ஆ
அதனால் இப்போ அந்த டைம்கள் கிடைக்கும் போது அப்படி வைத்துள்ளேன்.
வைத்து
ஆனால் அறுவடை வந்து நாங்கள் எட்டாம் மாதம் அறுவடை செய்ய வேண்டும்.
எட்டாம் மாசம்.
ஓமம். ஏழாம் மாதம் கடைசியிலே இருந்து ஏழாம் மாதம் கடைசியிலேருந்து எட்டாம் மாதத்துக்குள்ள அறுவடை செய்வோம்.
ஆனா புரட்ட எட்டு ஓ ஓ ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு மாதம் செல்லுதே இல்லையா?
ஓமம். ஓ, நான் அப்படித்தான் எடுக்கிறேன்.
எடுக்கிறீங்க.
ஓம்.
அதுல இந்த உள்ளி எடுக்கலையும் அப்படியே உள்ளி பூடா பெருசா இருக்குமா?
உள்ளி ஒவ்வொரு ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு உள்ளி வந்து வரும். இந்த உள்ளி செடிகள் வந்து ஒவ்வொரு உள்ளி கூடா வருமோ கூடா வரும்.
ஓ பூடா வரும், பூடா வரும். ஓ, இந்த இலியலை பார்க்கன்னா சரியா லீக்ஸ் மாதிரியே இருக்குது, நல்லா தடிச்சு பெருசா.
ஓமம். ஓ
ஆனா நாங்க அந்த கடையில வாங்கி நோமலா இதன்றது மெல்லிசா இருக்கு. என்ன காரணம்?
அது வந்து விதை உள்ளி இல்லை, இது வந்து விதைக்கண்டு இந்த உள்ளியை நாங்கள் விதை எப்போ நாங்கள் இதை முதலாவது புரட்டாசி வைத்த உள்ளி வந்து விதைக்கு எடுப்பேன் விதைக்கு எடுப்பேன்.
எடுப்பீங்க. ஓ ஓ
அதற்கு இப்போ வைக்கின்ற எல்லாம் வந்து சாப்பாட்டு
சாப்பாட்டுக்கு தான் இப்போ அளவு.
உள்ளி பெருப்பங்கள் அவ்வளோ வித்தியாசம் கொஞ்சம் இருக்கின்றது. இது கொஞ்சம் கொஞ்சம் நாள் கூட விட்டோம்னா கொஞ்சம் பெரு பெருத்துடும்.
ஆ
அந்த பெருத்து விரிந்து விடும். அதை தோள்களும் வந்து வெடிப்பாக வந்துடும். அந்த பெருக்க விடக்கூடாது. அப்படி நல்லா பெருக்க விட்டோம்னு சொன்னால் அந்த உள்ளியிலே இருக்கிற தோள்கள் வந்து கலண்டு ஓடும்.
ஆ கலண்டு
அதற்கு முதலே நாங்கள் அறுவடை செய்ய வேண்டும்.
ஓ, புரட்டாதி மாதம் வச்சு நீங்க ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதம் எடுக்கிறீங்க.
ஐப்பசி ஓ இல்லை ஓமம்.
ஜூலை
எப்படி ஜூலை ஆகஸ்ட்லயே எடுக்கிறீங்க?
ம் ஓ பதினோரு பன்னெண்டு மாதம்.
கிட்டத்தட்ட பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் செல்லுது. அப்ப நீங்க இது எப்படி உங்களுக்கு தெரியும் உள்ளி இப்ப இனி புடுங்கலாம்னு சொல்லி எப்படி?
அதுல இருந்து பூ வரும். அது பூ வந்து கொஞ்சம் க அந்த இலைகள் வந்து பழுப்புத்தன்மையாக வந்துவிடும். அதற்கு பிறகு நான் அந்த கிளப்பி பார்ப்பேன். அந்த எனக்கு காலங்கள் தெரியும். அந்த நேரங்களில் கிளப்ப கிளப்பி பார்க்க உள்ளி வந்து அந்த அறுவடை செய்கிற காலங்கள் வந்துவிடும்.
காலம் எல்லாத்துக்கும் அந்த பூவை என்ன செய்வீங்க?
எல்லாத்துலேயும் பூ வரும். பூவை வந்து சிலது இல்லை, அது வந்து அதுவும் வந்து உள்ளி பூ வந்து கொஞ்சம் உள்ளி இந்த தன்மையாக தான் இருக்கும்.
வெங்காய பூ மாதிரி பாவிப்பீங்களா? அப்படி இல்லை.
அது விரிஞ்சு உள்ளி சின்ன சின்ன உள்ளியெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
உங்களுக்கு போன முறை நான் அதை காட்டியிருந்தேன் உள்ளி பூ.
ஆ அந்த உள்ளி பூவை அந்த உள்ளி பூவை அப்ப சின்ன இதா அதுக்கு பாவிக்கலாம்.
அது பாவிக்கலாம்.
உள்ளிக்கா
எதுவும் அரைச்சு போட்டு நாங்கள் இந்த இந்த செடிகளுக்கு வர்ற அந்த தொற்று நோய்களுக்கும் அதுகளுக்கும் பாவிக்கலாம்.
பூச்சிகள் இதுகளுக்கு
நான் அதுக்கு சில இதுகளுக்கு பாவித்திருக்கின்றேன். ஆனால் அது சரியாக இன்னும் அதை பாவிக்க இல்லை.
அந்த
ஓ
எண்ணெயிலையும் சில பேர் போட்டு அது பாவிக்கலாம் பா- பாவிக்கணும்.
வச்சு பாவிக்கணும். அந்த உள்ளி பூவை வந்த இது உள்ள வந்த உள்ளி உள்ளிய அது சின்னனா இருக்கும் இல்லையா?
வந்த உள்ளி பூவில் வந்த உள்ளியை எண்ணெயில போட்டு வச்சு பாவிக்கலாம். சின்ன நார் சின்ன நார் இருக்கும்.
இருக்கு. அந்த உள்ளி பூவை கனகாலம் விட்டா உள்ளி கீழான் பழுதாகாதா?
இல்லை, க கனகாலம் விடக்கூடாது. கனகாலம் விட்டால் உள்ளி வந்து அந்த தோலுகள் உரிந்து ச அது கனகாலம் அந்த அந்த டைம் அந்த அந்த காலம் வரைக்கும் நாங்கள் அறுவடை செய்துருவோம்.
உறிஞ்சு அதுண்ட சத்தெல்லாம் வேற மேல வந்துடும். ஓ, அந்த உள்ளிப்பூ மேல வந்து விரிய இந்த உள்ளிய புடுங்கி எடுத்துடணுமா?
அதுக்கு அந்த காலங்கள் வர இலைகளும் சாலையாக வந்து பழுப்புத்தன்மை இந்த வேறங்க இந்த இந்த பழுப்புத்தன்மை இப்போ இந்த இதில்
பழுப்பு தன்மை வரும்.
இது ஃபுல்லா பழுப்பு.
வேறங்க கொஞ்சம் இது வந்து பழைய இலையண்டபடியாக சில அருகுகளில் வந்து பழுப்புத்தன்மை இருக்கின்றது.
ஆ ஓகே.
அந்த இப்படி பழுத்து விடும் இலைகள்.
ஓ
அந்த இலைகள் பழுத்த பின்பு அதை நாங்கள் அறுவடை செய்யலாம்.
செய்யலாம். ஓ ஓ அப்ப அந்த நேரம் அறுவடை செய்யலையும் ஒருக்கா பார்ப்போம். மற்றதென்னா இதுக்குள்ள நீங்கள் வைக்கோல் போட்டிருக்கிறீங்கள்.
ஓமோம்.
என்ன காரணத்துக்காக இந்த வைக்கோல் போட்டிருக்கிறீங்கள்? இத
வைக்கோல் கன வித கன காரணங்கள் இருக்கின்றது. வைக்கோல் ஒன்று வந்து அந்த புல்லுகளை முளைக்க விடாமல் பண்ணும்.
ஓ
அடுத்தது ஈரத்தன்மையை வந்து வச்சிருக்கும்.
வச்சிருக்கோம். ஓ
அதோடு சேர்ந்து அந்த அந்த செடிக்கு வந்து சூடாக சூடாக அந்த வேரை வந்து சூடாக வைத்திருக்கும்.
சூடாக வச்சிருக்கோம்.
அதனால் இந்த செழிப்பாக பாருங்க இந்த செடி வளர்ந்துருக்குன்னு சொல்லி.
வச்சிருக்குது காஞ்சு வரலையில.
ஓ ஓ இந்த மண்ணையும் உங்களுக்கு கிண்டி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ பாருங்க இந்த ம ஈரத்தன்மை எப்படி இருக்குதுன்னு சொல்லி அந்த காஞ்சு இந்த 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 தன்மை வந்து குளிர்கள் வந்தால் அந்த குளிர்களை வந்து அந்த வேர்கள் வந்து தாக்கு பிடிப்பதற்காகவும் நான் இதை பராமரித்து செய்து வந்தேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப் தாக்கு பிடிக்கும். இந்த வச்சிருப்பீங்க. இந்த உள்ளி புடுங்கும் மட்டுமே இந்த வைக்கோலை இதுக்குள்ளேயே விடுவீங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளி பிடுங்கும் வரையும் இந்த வைக்கோல் வந்து இருக்கும்.
ஆ
அப்படி சில நேரத்தில் மக்கி போகும் தன்மையில் சில வைக்கோல்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக போடுவேன்.
ஆ ஆ இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக போட்டு விடுவீங்க.
மேலதிகமாக இந்த வாழைகள் இதுகளில் இருக்கிற வைக்கோல்களை வந்து இப்படியான இடங்களுக்கு திரும்பவும் போட்டு.
ஆ திரும்பவும் போட்டு விடுவீங்க.
ஓ
இப்ப நீங்கள் தண்ணி ஊத்த ஊத்த தொடங்கினீங்கள். இதுக்கு விண்டருக்கு தண்ணியே இல்லை தானே?
தண்ணி விண்டருக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஈரத்தன்மை இருக்குது.
இப்ப இந்த வருஷம் ஊத்தினீங்களா?
ஓ நான் இப்போ இப்போ போன கிழமையில இருந்து தண்ணி ஆரம்பித்து விட்டேன் தண்ணி அடிப்பதற்கு.
போன கிழமை. ஏன்னு சொன்னா இப்போ இப்போ ஒரு கிழமையா கொஞ்சம் காலநிலை நல்ல வெயிலும் இதுவுமா இருந்தபடியினால நாங்களும் முதன் முதலா இந்த போன கிழமை தான் ஊத்த வழிகிட்டோம்.
ஓ
நாங்கள் இந்த உள்ளி செப்டம்பர் மாதம் நட்ட உள்ளிய அண்ணா கிண்டி காட்ட போறார். எந்த எப்படி எந்த இதுல பெருப்பம் வந்திருக்குன்றத பார்ப்போம்.
ஓ பாருங்க, மக்களுக்காக உங்களுக்காகவும் இதை கிண்டி காட்டுவோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி
ம் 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 நல்ல தாழ்ப்பமா தான் உண்டி ஊண்டி இருக்கிறீங்க.
எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது இந்த ஓமாம் ஓமாம் இது இந்த விளைச்சலை பார்த்தீங்களா, இப்போ வந்து உள்ளி வராது.
உள்ள போயிடும் என்ன தானா?
ஓ இங்கே பார்த்தீங்களா, இப்போ வந்து நாங்கள் உள்ளி இருக்கு இன்னும் உள்ளி வைக்கையில் இனி இனி வெயில் வர்ற காலங்களில் தான் இனி வைக்க வலிக்கிட்டுரும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இந்த பார்த்தீங்களா மண்ணுகளில் வந்து நாங்கள் எரு போடுறதால இவ்வளோ அந்த மண்புழுகள் வந்து இருக்குதுன்னு சொல்லி.
எவ்வளோ மண்புழு. ஓ ஓ ஓ ஓ ஓ
அடுத்தது வந்து ஒரு உள்ளி தான் வரும். இந்த இந்த பூடு ஒரு உள்ளி உள்ளி பூடு வரும்.
உள்ளி பூடு உள்ளி பூடு. ம் இதுல ஒரு உள்ளி பூடு அப்படியே நிறைய பல்லோட வரும்.
ஓமாம் ஆமாம் எட்டு லீட்ஸ் மாதிரி.
ஆனா பார்த்தா இப்பவுமே லீக்ஸ் மாதிரியே இருக்குது ஒரு தண்டா.
ஆனால் நாங்கள் தேவைக்கு இப்போ இதை நீங்கள் பாவிக்கலாம். எங்கள் இந்த சாப்பாட்டு பருப்புகளோ சரி, பருப்பு கறிகள், உங்களுக்கு என்னென்ன சமைக்க வசதியோ அதற்கேற்ற மாதிரி இதை சாப்பாட்டுக்கு போ போட்டு நீங்கள் பாவிக்கலாம்.
முட்டை பொரிக்க. ஓ இதை வெட்டி எடுக்கிறதால அந்த உள்ளி பெருக்கிறதுல பாதிப்பு வராதா?
ஓ பாதிப்பு வரும்.
அதுதான் கேக்குறேன். ஆ
ஓ இலைய இலையிலிருந்து தான் சூரிய ஒளி பிடித்து அந்த பயிர் வந்து ஓ செடி வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ காய் பெருக்கிறது
ஆனால் இலையை நாங்கள் பிச்சோம்னு சொன்னால் அந்த செடி வந்து அது இந்த பெருமன் வந்து வராது.
வராது.
ஓ இப்படித்தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த உள்ளி நான் கிண்ட வலிக்கிட்டோம்னா உள்ளி இந்த மா வாசம் தான் வணக்கும்.
வாசம்.
பாருங்க, அதை பிடிச்சி பாருங்க எப்படி இருக்குது அந்த உள்ளி.
ம், உள்ளி மனம் இருக்குத்தானே. அது அந்த பிங்க் கலர் ரெண்டபடியினால தெரியுது, ரோஸ் கலர் உள்ளி.
ஓ, இது ரோஸ், இது ரோஸ் உள்ளியோ, ரோஸ் உள்ளி. இது ச இனி அறுவடை செய்யும் போது வளத்துக்கு வரும்.
ஆ ஆ நல்ல பெருசா வரும்.
ஓ, பெருசாத்துக்கு வரும்.
ஆ பெருசா வரைகில்லையும் நாங்கள் காட்டலாம் மக்களுக்கு. இப்ப இது விதை உள்ளியில இருந்து நட்ட ஆ, உள்ளிய காட்டுறோம். ஆ, இந்த உள்ளி மரத்துல மேல் பூவா வந்து பூவில வந்த உள்ளி ஆ, எப்படி இருக்குமென்றதை நாங்க பார்க்க போறோம்.
எப்படி வந்து நான் காட்டுறேன்.
நாங்கள் அந்த மேல் பூவில இருந்து நட்ட உள்ளிய பார்க்க போறோம். அது விதை எப்படி இருக்குன்னு சொல்லி அண்ணா சொல்றார். இது மூன்று வருஷம் செல்லுமாம். இதை விதை உள்ளிக்கிறது என்று சொன்னால் ஆஹ் பூவில இருந்து வந்த உள்ளி ஒரே காலத்துல நட்டது.
இந்த பூவில இருந்து வர்ற இது
ஆனா இது கொஞ்சம் சின்னனா இருக்குது
இது இதுக்கு மேலால வந்து பூ வரும். அந்த அந்த பூவில இருந்து வர்ற அந்த விதை விதையை வந்து இப்படி வச்சா மூன்று வருடங்கள் ஆகும் ஒரு இப்படியான உள்ளி எடுப்பதற்கு வர. ஓ ஓ ஓ
எடுக்கிறதுக்கு. ஆ, ஆ. ஆனா இதுவும் ஒரு பூடா வரும் தானே இப்ப சின்னனா ஆ, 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 ஆ.
சின்ன பூடா வரும், இப்படி சின்ன பல்லா வரும், சின்ன உள்ளியா வரும். அப்புறம் அதை வைத்து வைத்து அதை வைத்து வைத்து பெருப்பிக்கணும்.
வச்சு வச்சு மூன்று வருட காலத்துக்கு அப்புறம் தான் நோமலான உள்ளி பூட்டுன்ற அளவுக்கு வரும்.
அவன் தான் அது வந்து கணக்கான பருவத்தில் வரும். ஓ வரும்.
ஆ
பாருங்க, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம்னா இது ப- நாங்கள் முதல் பார்த்ததுக்கு எவ்வளவு மூன்றில் ஒரு பங்கு சிறிதா இருக்கு. அது மு- இதுகிட்ட மூன்று மடங்கா பெருத்திருக்குது. உண்மைதான். இப்ப நாங்கள் இவ்வளவு நேரம் அந்த உள்ளி எப்படி நடுறது, எந்த காலத்துல எந்தெந்த மாதத்துல நடுறதுண்டும், அஹ் ஒன்பதாம் மாதம் நட்ட உள்ளி விதவங்க வித உள்ளியில இருந்து நட்ட வி- உள்ளி எப்படி இருந்தது, அந்த பூவில வந்தது எப்படி இருந்ததுன்றது வித்தியாசத்தை பார்த்தோம். இந்த பூவில வந்த அஹ், விதை உள்ளி இப்படித்தான். இதை மூன்று வருஷம் திரும்ப திரும்ப வச்சு எடுத்தாதான் அந்த நோமலான உள்ளி பூட்டுக்கு பெருசா வரும். அந்த விதை உள்ளியை நீங்க பாக்குறீங்க. இப்படி எடுத்து தான், அல்லது நாங்கள் இந்த மேல வர்ற உள்ளிய அஹ், க- கறிகளுக்கு நேரடியாகவே அஹ், எண்ணெய்க்குள்ள போட்டு வச்சு பாவிக்க கூ- பாவிக்கலாம்.
பாவிக்கலாம். அந்த எண்ணெய் வந்து உள்ளி வாசம் இருக்கும். அப்படி ஓ உள்ளி வாசம் இருக்கும்.
உள்ளி வாசம்.
இது போன வருடத்தான் அந்த பூ பூவல்ல எடுக்கப்பட்ட இது.
ஆ, ஆ. சரியா பார்க்க வெங்காயம் மாதிரி இருக்கு. சின்ன சின்ன ஆ, சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கு.
சின்ன வெங்காயங்களோ அது
இவ்வளவுதான் கிடந்தது.
ஆ
அது இது நான் கரைகளுக்கும் பாவிக்கலாம் நாங்கள். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு பாவிக்க தேவையில்லை என்றபடியா இது நான் முதல்ல என்ன வெட்டி இது தோட்டத்திலேயே விட்டு விடுறது. அது சில சில இப்போ அந்த பயிர்கள் செடிகளுக்கு இந்த பழ வச்ச ப பல மரங்களை இப்படி அரைச்சி போட்டு அப்படி போட்டு விடுறது.
ஆ
அந்த மணங்களால் அந்த பூச்சிகள் இந்த தொல்லை இருக்க இருக்காமல் இருப்பதற்காக அப்படியும் செய்து விடுறேன் நான்.
ம்.
நாங்க எடுக்கிறோம்.
எடுக்கிறது குறைவு. இது இப்போ இவ்வளோ உள்ளியெல்லாம் நான் அவ்வளோ எடுக்க போனேன்னு சொன்னால்
விடியல் அதை எடுத்து
ஆ
எண்ணெயில போட்டு திருப்பி எங்களுக்கு தரு.
எனக்கு வருத்தம் தாங்க உள்ளி இது.
பறிச்சால் அந்த அடி இதுகளும் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆ.
என்று சொன்னால் நாங்கள் உள்ளி பூவில்
அப்ப நான் பத்து மா பத்தாம் மாதத்துல பறிக்கிறது ச- திறமை நினைக்கிறேன்.
அந்த பூவெல்லாம் அது கீழே வளர்ந்துருக்கு போலோட கரெக்டா.
பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு வந்தா லேட் இல்லையோ?
எதுக்கு
அஹ் உள்ளி கூடும் அந்த உள்ளி பூ பறிக்கிறது.
பூ வந்து நாங்கள் அறுவடை செய்யும் போது தான் அந்த பூவையும் வந்து வெட்ட வேணும், வெட்ட விரும்பினால். ஆனால் நான் முதல் காலங்களில் வந்து இந்த பூவை வந்து வேலைக்கே அறுவடை செய்து விடுறேன். நான் அது தேவையில்லை எடுப்ப வீட்டு அதை தேவையில்லாதபடியாக அறுவடை செய்து இதுலேயே விட்டு விடுறது.
ஆ, ஆ.
அது சில சில நேரங்களில் அதை பார்க்கல அற அந்த அறுவடை செய்யும் போதே அந்த பூவையும் எடுத்து வேறையாக வைப்பது.
வைக்கிறது அது உண்மையில சிறந்தது. என்னன்னா ஒரு கல்லில ரெண்டு மாங்கான்னு சொல்லி கீழே உள்ளி வரைக்க மேலையும் உள்ளி சின்ன சிறிதளவுல கிடைக்குது தானே.
ஓ பூவோ
பூவில் அந்த உள்ளி எல்லாம் கீழே மிதக்குது மித.
ஆ, இங்க முளைச்சிருக்கிறது பூவில வந்தது.
ஓ இதில் வந்து அந்த விழுந்த இதுகள் எல்லாம் அந்த இதுகள் அந்த இதுகள் அந்த அந்த விழுந்த இதுகள் இது போன வருஷம் இதெல்லாம் இருந்தது.
ஓ ஓ ஓ ஓ ஓ நட்ட நீங்கள் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பூவில விழுந்து முளைச்ச உள்ளி தானாகவே முளைச்சு வருது.
ஓ ஓ இதுகள் வந்து போன வருடம் வந்து இந்த இந்த இடத்துல வைத்த இடம்.
வச்ச நீங்கள் ம்
ஓம் இந்த இடத்துல இப்போ வந்து எயிட் பியர் ஸ்ட்ராபெரி வந்து வச்சிருக்கேன்.
வச்சிருக்கிறீங்க.
ஓம் ஓம்
அதாவது இந்த விஷயத்த கவனிக்கணும். வச்ச இடத்துல திரும்பவும் அதே இடத்துல உள்ளி நடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஓம் ஓம்
ஆனா அண்ணன் இப்ப நல்ல போதுமான பசலியலை போட்டு பதப்படுத்தினால் நடலாம் தானே.
நடலாம் தான். ஆனால் அந்த மண்ணுக்கு காலப்போக்கில் வந்து அந்த மண்ணில் இருக்கிற தன்மைகள் வந்து குறைந்து கொண்டு வரும்.
ஆனா காலம் பிந்தும் குறைஞ்சு கொண்டிருக்கும்.
ஓ அந்த மாறி மாறி நாங்கள் வைத்தா தான் அது இந்த பயிர் அந்த தோட்ட செய்ய வந்து நல்ல சிற சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அப்ப மாறி மாறி மாற்று செய்ய மாதிரி. அப்ப இந்த முறை அந்த போன முறை வச்சதுல எயிட் பியர் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி வச்சிருக்கிறீங்க
ஓ ஓ ஓ ஸ்ட்ராபெரி வச்சிருக்கேன். இது மூன்று வருடத்துக்கு ஒரே இடத்துல இந்த ஸ்ட்ராபெரி வந்து வைக்கலாம்.
மூன்று வருஷத்துக்கு
மூன்று வருடத்துக்கு ஒரே இடத்துல வைக்கலாம். அப்புறம் அடுத்த மூன்று வருடத்து வருடத்துக்கு பிறகு இதுல இருந்து அப்ளை என்று சொல்லி சொல்லுவோம். அந்த பிரிச்சு இதுல இருந்து முளையல் வரும், அந்த குட்டி போட்டி போடுற மாதிரி அது இருந்து கண்டு அந்த செடிகளை வந்து வேறையாக பிரித்து எடுத்து வைப்பேன் வேற இடத்துல.
பிரிச்செடுத்து ஓ ஓ ஓ இடத்துல வைப்பீங்க.
ம்
இந்த இடத்துல மூன்று வருஷத்துக்கு பிறகு இந்த எயிட் பியர் வைக்க மாட்டீங்க.
வைக்க மாட்டோம்.
அப்ப இந்த இடத்துல பிறகு திரும்ப உள்ளி வைக்கலாம், வேற பயிர்கள் வைக்கலாம் வைக்கலாம்.
உள்ளி வைக்கலாம், வேற வேற செடிகள் வேற வேற ப பயிர்கள் வந்து வைப்பேன். ம்
ஆ ஆ அதை விட அதுக்குமே நீங்க புல்லு வைக்கோல் போட்டிருக்கிறீங்க.
எல்லா எல்லா பயிர் செய் எல்லா பயிர் செய்கைக்கும் வைக்கோல் போட்டு விடுறது என்ன காரணம்னு சொன்னால் புல்லு புடுங்க தேவையில்லை.
பயிருக்குமே வைக்கோல். ஆ.
உங்களுக்கு அந்த சொல்லியிருந்தேன் நான், அந்த முக்கிய வைத்திருக்கும்.
ஓ, வெக்கையா வச்சிருக்கும், ஈர ஈரலிப்பா இருக்கும்.
ஓமம் அந்த தன்மைகள் இருப்பதனால எல்லா இதுகளுக்கும் அந்த வேலையை வந்து வேலையை குறைப்பதற்காக இந்த வைக்கோலை வந்து எல்லா விடயத்துக்கும் ஓ எல்லா இடங்களுக்கும் போட்டு விடுறது.
ஓ, உண்மைதான். ஆ ஆ ஆ கவனம் அண்ணா. ஆ ஆ
அதனால் எனக்கும் வந்து இந்த வைக்கோல் எடுக்க எடுப்பது நான் இருப்பது கிராமம் என்ற வழியாக இலகுவாக இருக்கிறது வைக்கோல் எடுப்பதற்கு.
ஆ இதுக்கு எப்படியான பசலியல் போடுறீங்க? இப்ப உள்ளி நடவுக்கு முன்ன இந்த இடத்துல எந் எப்படிப்பட்ட பசலிய இட்டீங்க?
என்னிட்ட கோழி இருக்கின்றது.
ஆ
கோழி எருவும் குதிரை எருவும் நான் பாவிக்கின்றேன்.
ஆ ரெண்டும் கலந்து போட்டு.
கூடுதலாக கு கு கலந்தும் பாவிப்பேன். கோழி இப்போ கோழி வந்து கிளாஸ் ஹவுஸில் நிற்கிறபடியாக கிளாஸ் ஹவுஸுக்கு பசலையாக இருக்கும். வின்டர் காலத்தில் இங்கே மாற்றி விட்டுருவேன்.
ஆ
ரெண்டு பசலைகளும் பாவிக்கின்றேன்.
பாவீங்க. இப்ப இது இனி வைக்க வர கோழி எடுத்து அவைண்ட கூட்டுக்குள்ள விட்டுட்டு இதுக்குள்ள பயிர்கள் நடுவீங்க
ஓமம். இந்த செ வர்ற மாதம் கோழிகளை வந்து கோழி கூட்டிலே விட்டுட்டு இதில் வந்து பயிர்களை செடிகளை வந்து நடுவேன்.
வச்சுட்டு அந்த கோழி கூட்டுக்குள்ளேயே அந்த பயிர்கள், அதாவது கொடிகளை வச்சு வெளியில நீங்க விடுறதை போன வீடியோக்கள்லேன்னு சொல்லியிருந்தேன்.
ஓமம்.
இந்த அண்ணா இந்த கொடிகள் விடுறதுக்கு எப்படி கம்பி அடிச்சிருக்கிறார். இதுல என்னென்ன கொடிகளை நீங்க விடுவீங்க?
இதில் இந்த ப பாவைக்காய், பைத்தங்காய், சுரக்காய் அப்படியான செடிகளை தான் இதில் படர விடுறது.
ஆஹ்
எப்போ அந்த படர அந்த படரக்கூடிய செடிகளை ஓ ஓ விடுவேன்.
கொடிகளை விடுவீங்க. போன முறை எனக்கு பார்க்க கிடைக்கல, ஏனென்றா நான் வந்தது லேட்டா போச்சு.
ஆமாம்.
இந்த முறை ஏழியாய வந்து என்னென்ன காய்கள் கொடி தொங்குது என்றதை அந்த அழகை எடுத்து காணொளி மூலம் கட்டாயமாக தர இருக்கிறேன். பாப்பம் தொடர்ந்து இது எடுத்து வாழை மரம் எப்படி விண்ட இப்ப வச்சிருக்கிறார், எந்த நிலையில இருக்கின்றதுன்றதை பார்ப்போம். நாங்கள் அடுத்து அதாவது பதினோராம் மாதம் நட்ட உள்ளியை தான் பார்க்க போறோம். இந்த உள்ளி நானுமே வந்து அதை சேர்ந்து நட்டிருந்தேன்.
வைக்கோல் போட்ட நீங்களோ? ஓ, வைக்கோல் போட்டிருந்த நீங்களோ?
ஆஹ் வைக்கல் போட்டேன் வைக்கல் போட்டேன். அப்ப அது நல்ல ஞாபகம். அந்த காணொலியில நான் இந்த இதுல நின்றிருந்தேன். எப்படி இருக்குது ஏன்னு சொன்னா லேட்டா நட்டபடிக்கினால எப்ப இனி இந்த உள்ளி புடுங்கலாம் அண்ணா?
ஓ, கொஞ்சம் அது கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் பிடுங்கலாம்.
லேட் ஆகும். பத்தாம் மாதம்
ஓ, அப்படி பிடுங்கலாம். ஆ, பத்தாம் மாதம் தேவையில்லை, ஒன்பதாம் மாதம் பிடுங்கலாம். ஓ, ஒன்பதாம் மாதம் பிடுங்கலாம்.
ஒன்பதாம் மாதமே புடுங்கலாம். சரியா. இப்ப உள்ளிக்கு காலம் எவ்வளவு அண்ணா? இப்ப மக்கள் கேட்கணுமென்று வைக்குங்கவன் ஒரு உள்ளி நட்டா காலம் எவ்வளவுன்னு சொன்னா பத்து மாதம், பத்து மாதங்கள் போதுமானது தேவை.
ஓ, பத்து பத்து மாதங்கள் தேவையோ? பத்து மாதங்கள் சரியா. ஓ,
இப்ப விண்டர்ல நடாதவ சம்மர்ல இப்ப ஏப்ரலுக்கு நட்டிச்சுனம்னு சொன்னா பன்னெண்டாம் ஓ
அது குளிர் வந்துடும். அந்த குளிர் வர்றதுக்கு முதல் நாங்கள் இதை அறுவடை செய்ய வேண்டும். ஓ ஓ அறுவடை செய்ய வேண்டும்.
பதினோராம் மாதம் அப்படி செய்யணும்.
ஏன்னு சொன்னால் குளிர் வந்ததுன்னா இங்கே பயிர்கள் ஒன்றும் வளராது.
வளராது
அதற்கு முதல் நாங்கள் அறுவடை செய்யணும். அதனால் தான் இந்த இந்த பயிரை வந்து நாங்கள் வேலைக்கு மண்ணில் வைப்பது.
வைக்கலாம்.
ஓ, இது இது வந்து சமர் காலங்களில் இந்த வருடம் வைக்க வேண்டிய ஆட்கள் வந்து இரண்டாம் மாதம் அல்லது மூன்றாம் மாதம் வைக்க வேண்டும்.
ஓ ஓ மூன்றாம் மாசம் வச்சா ப பத்தாம் மாதம் எடுக்கலாம்.
ஓ, அறுவடை அறுவடை செய்யலாம்.
ஆ ஆ ஓ
இப்போ இனி வந்து வைக்க வலிக்கிட்டால் கொஞ்சம் காலங்கள் போய்விடும்.
போய்விடும். ஒன்றில் விண்டருக்கு ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் வச்சிடணும், இல்லையே ரெண்டாம் மாதம் மூன்றாம் மாதத்துக்கு இடையில வச்சிட வேணும்.
ஓ, அது
ஆனா விதைக்கு உகந்தது விண்டருக்குள்ள வைக்கிற உள்ளி.
விண்டருக்கு வைக்கிறதான் விதையாகவும் எடுக்கலாம், எங்களுக்கு சாப்பாட்டு தேவைக்கும் எடுக்கலாம்.
சாப்பாட்டுக்காம எடுக்கலாம். அதுல பூ வர்ற மாதிரி இதுலயும் பூ வருமா?
எல்லா இல்லை உள்ளி உள்ளி வச்சதுல எல்லாத்துலேயும் பூ வரும், பூ வரும்.
எல்லாத்துலயும் பூ வரும்.
ஓ
ஆஹ் இந்த உலகத்துக்கும் தண்ணி நிறைய தேவைப்படுமல்லோ?
ஓ தண்ணி நிறைய தேவைப்படும். என்னோட நிலத்தடி தண்ணீர் இருக்கின்றது, குழாய் கிணறு இருக்குது.
ஆஹ் குழாய் கிணறு.
இங்கே கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, தண்ணி இருக்குது பாருங்க.
ஓ ஓ ஓ
அதான் இப்போ அடிக்க விட்டுருக்கு. மண் கொஞ்சம் ஈரமாக இருப்பதனால், இந்த காய்ந்திருப்பதனால் தண்ணியை திறந்து விட்டுருக்கேன் பாருங்க.
எத்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா இதுக்கு தண்ணி அடிப்பீங்க?
தண்ணி நான் எத்தனை நாள் இந்த வெயிலை பொறுத்து இருக்குது, மண் காய்வதை பொறுத்து இருக்கின்றது.
ஆ ஆ
அந்த மண் காயும் போது மண்ணை பார்த்துட்டு த தண்ணீர் அடிப்பது.
அடிப்பீங்க.
ஓமம்.
ஆ ஆ ஓரளவு கூடுதலா தண்ணி தன்மை இருக்கணுமா அல்லது நல்லா காய விட்டு தண்ணி அடிக்கணுமா?
இல்லை, கொஞ்சம் காய விட்டு அடிக்கிறது தான் நல்லது.
நல்லது,
நல்லது. ஈரத்தன்மையாக இருந்தால் அதில் அதற்கு வருத்தங்கள் வர பார்க்கும்.
வருத்தங்கள் வரும்.
ஓ, காய விட்டு அடிப்பது நல்லது.
அப்போ ஒருக்கா இடக்கிட நல்லா காய விடணும். ஆஹ் ஊர்ல இந்த மூன்று நாளைக்கு ஒருக்காவும் நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைப்பதுன்றது இருக்கல்லோ.
ஓமம்.
வெங்காயம் என்று சொன்னால் அங்க
அது வாய்க்கால் வழியா விடுறபடியால் அப்படி விடணும்.
விடுறபடி இங்கே அது சரி வராது.
இது வாய்க்கால் இங்க சரி வராதானே, அதனாலயா இப்படி பார்த்து விடணும்.
ஆஹ் ஆஹ் ஊர்ல வாய்க்காலால நிறைய இறைச்ச விடுறபடியினால, இங்க தெளிக்கிறபடியினால ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒவ்வொரு அல்லது ஒவ்வொரு நாளும்
வேலை வாய் நிறைய நிறைய விடுறபடியா வாய்க்கால் கட்டி விடுற. ஓ விடணும்.
இல்லை,
வெயிலண்டா ஒவ்வொரு நாள்.
ஒவ்வொரு நாளும்.
வெயிலோ வெயில் காலங்கள் ஒவ்வொரு
ஆஹ் ஆஹ் உண்மைதான். ஆனா கடுமையா தண்ணி நிக்கப்படா, அப்படித்தானே?
ஓ நிக்காது நிக்காது நிக்க இப்படி அடிக்கிறபடியா நிக்காது நிக்காது.
நிக்காது டக்கண்ட காஞ்ச. ஆஹ் ஓகே ஓகே. ஆ ஆ ஓ, நல்ல முறையா இருக்குது. அப்ப இது குழாய் கிணறு மூலம் ஆஹ் இதன்றீங்க. இதுக்கு முதல் குழாய் கிணறு அடிக்க முதல் எப்படி இதுக்கு தண்ணி வாய்ச்சினீங்க?
என்னட்ட ஐயாயிரம் லிட்டர் டேங்குகள், ஆயிரம் லிட்டர் டேங்குகளாக ஐயாயிரம் லிட்டர் சேகரிப்பு முறை இருந்தது.
மழை தண்ணி சேகரிக்கிறது. ஆ
அதன் மூலமாக அதனூடாக தண்ணீர் தோட்டத்தை பாய்துனா.
எடுத்து
ஆனால் என்னுடைய தோட்ட சேவைக்கு தண்ணீர் வந்து காணாமல் இருப்பதனால் குழாய் கிணறு போதும்.
குழாய் கிணறு இப்போ உங்களுக்கு போதுமானதா தண்ணி? குழாய் கிணறு அடிச்சபடியா
குழாய் கிணறு அடிக்கபடியால் போதுமான அளவு தண்ணீர் இருக்கின்றது.
தண்ணி இருக்குது,
ஓ, குழாய் த நிலத்திலேயும் வந்து எட்டு மீட்டர் ஆழத்தில் தண்ணீர் இருக்கின்றது.
தண்ணி இருக்குது.
அதனால் இது வசதியாக இருக்கின்றது.
அது உங்களுக்கு வசதியா போயிட்டுது
இப்போ என்ன, அநேகமானவர்களுக்கு அடிக்க வேண்டிய விருப்பம் இருக்கும். ஆனால் அங்கே வந்து அந்த நிலத்தடி தண்ணீர் வந்து இருக்காமல் இருக்கும்.
இருக்காது.
அதனால் தண்ணீர் எடுப்பது கஷ்டமாக இருக்கும்.
எங்களுக்குமே அதே தான் பிரச்சனை.
ம்
ஏனெண்டா கீழே களிமண்ணாம் எவ்வளவு ஆழ்பம் கிண்டினாலும் வராதுன்னு சொல்லி நாங்கள் நார்மலா பைப்பு தண்ணியில தான் இருந்து எடுப்போம். அதை விட மழை தண்ணியும் ஆயிரம் லிட்டர்ல இப்ப சேகரிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த ஆயிரம் லிட்டர் பூட்டி இருக்கிறோம்.
ஆமாம்.
அதுல இருந்து தான் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
மழை தண்ணி எப்பவும் சிறப்பு தான்.
ஆஹ் ஆஹ்
ஏனென்று சொன்னால் அதை சே எவ்வளவு முடியுமோ சேகரிக்க முடியுமோ அவ்வளவு சேகரித்து அந்த தோட்டத்தை பாவிப்பது நல்ல விடயம் என்று நான் சொல்லுகின்றேன்.
ஆஹ் ஆஹ் அக்காவும் கூட தார் இதுல கூட மினக்கடுவீங்க தோட்டத்துல? அக்காவா அண்ணாவா
ரெண்டு பேரும் செய்வோம். அவிய வேலைக்கு போனா நான் பார்ப்பேன்.
நீங்க? ஆஹ்
நான் கூட தண்ணி எல்லாம் நல்லா விடுவேன்.
குளிர மனம் குளிர விடுவீங்க ஊர்ல.
எனக்கு
விட்டா ஒவ்வொரு நாளும் விட்டுவேன் விட்டா.
அது ஒரு சந்தோஷம்.
அதை பார்க்க நல்ல இதா இருக்கும். மரங்களுக்கும் அது ஒரு பார்க்க ப்ரோ இதா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
இதா இருக்கு. ஊர்ல தோட்டம் செய்திருக்கிறீங்களா?
இல்ல ஊர்ல தோட்டம் செய்யல. ஆனா இங்க வந்து அதுகள் பழகிட்டோம் பழகிட்டோம்.
இங்க அண்ணாட்ட கற்றுக்கொண்டதா பழைய உலக.
இங்க வந்து சந்த ஒரு ஊர்ல வேற இதுண்டா, இங்க வேற இதுதானே. இங்க எங்க எங்களுக்கு இதை அமைச்சு கொள்ளணும் தானே நாங்கள் பொழுதுபோக்கு.
உங்களுக்கு ஒரு பொழுது போற மாதிரியா? யா, யா.
அது ஒரு சந்தோஷமான இதுதான்.
நீங்க அந்த தண்ணி அடிக்கல அவ சொன்ன விதமே அதுலயே சந்தோஷம் தெரியுது.
நீங்கள் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கின்றதா? தோட்டம் செய்த அனுபவங்கள் இருக்கின்றதா?
ஊர்ல நிறைய இருக்கு. ஏனென்று சொன்னால் ஆஹ் அப்பா வேலைக்கு சிமெண்ட் ஃபேக்டரியில தான் வேலை செய்தார்.
ஆ, ஆமாம். வழியாக சொன்னீங்கன்னா மில்லர் தாமோதரம்.
மில்லர் மில்லர் தாமோதரம் என்றால் தெரியும் என்று சொல்லி விடவன்.
ஓகே. ஓ
அப்படி மூல ஆலை இயக்குனர் அந்த வேலை.
ஆமாம்.
அப்ப அம்மா என்ன செய்வா, அம்மா ஒரு ஒரு இடத்துல எங்களை சும்மா இருக்க விட எல்லாம் பழக்கி எடுத்துடணும். எங்களை thoddam பெரிய அளவில் செய்வோம். என்ன பயிர் வச்சாலும் எங்களை கூட்டி கொண்டு போய் தண்ணி ஊத்துறதோ, மரம் நடுறதோ, மிளகாய் பழம் பிடுங்குறதோ, எல்லாமே எங்களை கொண்டு தண்ணி ஊத்துறோம் எல்லாமே செய்விச்சு அதை பழக்கி இருக்கின்றோம். சில வேளையில எங்களுக்கு கஷ்டமா இருக்கும், சில வேளையில சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அப்படி எங்கட மைண்டே வேற திசைக்கு போகாத வண்ணம் படிக்கிற காலத்தை விட மற்ற காலங்கள்ல அதுக்குள்ளேயே ஈடுபடுத்தி கொண்டா கன பேருந்தானே.
ஓ.
அப்ப அம்மா அண்ணாவையோ தங்கச்சியவையோ எல்லாரையும் சேர்ந்து மாட்டுக்கு புல்லு பிடுங்குறது, மாட்டுக்கெல்லாம் இந்த வைக்கோல் வாங்கி போடுற அளவுல ஒன் இல்ல.
ஆ. ஓ.
என்னன்னு சொன்னா பால் கறக்கிற மாடு பச்சை புல்லு சாப்பிட்டா தான் அந்த பால் நல்லம் என்று சொல்லி அதையுமே எங்களுக்கு கற்று தந்திருக்கிறார்.
ஓ.
நிறைய விஷயம் நான் அம்மாவோட இருக்கேக்கல கற்றுக்கொள்றது. கீரை வகைகள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடணும் வேண்டுவா, அதுக்கு தொய்யில்கள் போட்டு பயிரியண்டா எப்படி இருக்கும், தொய்யிலண்டா தொய்யில் கீரைகள் எப்படி இருக்கும், அதுகள் எப்படி ஆஞ்சு கழுவி அதுகண்ட டேஸ்ட் அதையே ஊற வச்சு அதுக்குள்ள வளர்த்தெடுத்துட்டா அதுல ஈடுபாடு அதிகம். இங்க வந்த போதும் நாங்கள் சின்ன காணியா இருந்தாலும் அதை முதலில ஊக்கம் வந்தது அதை செய்யணுமென்றது நான் தான்.
ஆமாம்.
இவர் அதுக்கப்புறம் வந்தாலும் இப்ப எனக்கு மிஞ்சி அவர் அதுக்குள்ள இறங்கி இருக்கிறார்
ம். உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கின்றது, ஊர்ல thoddam செய்ய அனுபவங்கள் இருக்கின்றது.
இருக்கின்றது.
ஓ.
ஆனா அங்கத்தே என்னண்டா காலம் பூராவே நாங்கள் thoddam என்றது செய்யலாம்.
ம்.
ஒரு பயிரை ஒரு ஆசைப்பட்டா கூட ஒரு ஓ ஒரு கத்திரிக்காய் தக்காளிக்காய் நட்டா அது படம் மட்டுமே தண்ணி ஊத்தி ஊத்தி எடுத்துருவோம்.
அங்கத்த காலநிலைகள் வித்தியாசம்தான்.
ஓ.
இங்க ஆஹ் ஊத்தி அந்த காய்ச்சி கொண்டு சில சமயங்கள்ல மிளகா கண்டெல்லாம் நல்லா காய்ச்சி வர்ற நேரத்துல விண்டர் வரும். அந்த நேரம் உண்மையிலேயே அழுவோம்.
ம்.
அந்த நோ அப்ப அந்த பூத்து வரைக்கும் அது கிடைக்க இல்லையேன்ட்டு அந்த கஷ்டம் இருக்கு.
அத கன கன வித்தியாசங்கள் எங்க இந்த நாட்டுக்கும் இங்கேயும் வித்தியாசங்கள் இருக்கின்றது.
ஏனென்று சொன்னா இங்கே குளிரும் இருக்கிறபடியா அந்த காலங்கள் பார்த்து சரியான நேரத்துல பயிரிட வேணும்.
ஓ. ஆமாம். ஓ.
விதைகளோ கொடிகளோ எப்ப பயிரிடுறது அதுகள் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஊர்லேண்டா நாங்கள் ரெண்டு போகம் மூன்று போகம் என்று பெருமளவிலே எல்லாம் வச்சு எப்படியோ எப்பவுமே வெயில் தானே அதை வச்சு எடுத்துக்கொள்றோம்.
ஓ. ஆ, நீங்கள் தனியத்தானே உங்களோட வீட்டுல thoddam செய்கிறீர்கள், இல்லாட்டி உங்களுக்கு உங்களுடைய
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் சேர்ந்து
சேர்ந்து நான் அண்ணன் ஒரு நான் கதை கதைக்கணும் வேண்டாம், அண்ணன் இந்த நேரம் வீடியோல நிற்கிறேன்.
அவற்றை ஈடுபாடு இல்லாம உண்மையில ரெண்டு கை தட்டே அந்த சத்தம் எப்படி கேக்குதோ அதே மாதிரி தான் ரெண்டு பேருமே ஆர்வமா சேர்ந்து இவர் போனாலும் என்னப்பா செய்யறா இது அது தோட்டத்துக்கு என்ன செய்வோம்ட்டு அப்படியே இழுத்துருவார்.
ஓ. சத் உண்மைதானோ? ஓ.
அப்படி சேர்ந்தே கூடுதலா செய்து கொள்ளுவோம்.
அநேகமான மக்கள் வந்து இந்த பதிவுல வந்து அன்னையும் பார்க்கணும் என்று இருப்பார்கள். நீங்க அன்னையை காட்டுறீங்கள் இல்லையே?
அடுத்தடுத்த காணொலிகள்ல உண்மையில போக போக அவர் என்னன்னு சொன்னால் ஆஹ் வீடியோவை எடுக்கிறபடிக்கினாலே அதுல நிக்கிறபடிக்கினாலே அவற்றை வேலை அங்க இருக்கிறபடிக்கினாலே அந்த சந்தர்ப்பம் இல்லாம போகின்றது.
ஓ, அது சரிதானோ?
ஆனால் கூடுதலான மக்களுக்கு அவரை தெரியும்.
தெரியும். இல்ல
அது போக போக நான் அதை அதுக்கேற்ற மாதிரி காணொலிகளை எடுக்கல அவரை காட்டிக்கொள்ளுவேன்.
சந்தோஷம், நன்றி.
மிக்க நன்றி அண்ணா.
இந்த இடம் வந்து
ஏன்னா இவ்வளவு பார்க்க நல்ல அந்த பஞ்சு மாதிரி நல்ல சாஃப்டாகி இருக்குது என்ன?
அள்ளி காட்டுங்க. ஓ, அள்ளி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த மண் எப்படி சொப்டா இருக்குன்னு சொல்லி. இவ இது வந்து உழவு இயந்திரத்தால் ஓ ஓ சாரை இருக்கின்றேன்.
உழுது உழுது இருக்கிறீங்க. ஆஹா. ஆ ஆ ஆ
இனி வந்து இதற்கு இதற்குள் அந்த செடிகளை வந்து நாட்டுவதுதான்.
அங்க நீங்க உள்ளுக்க வச்சிருக்கிற செடிகளை இதுக்குள்ள வைப்பீங்க.
ஓ, அங்கே உள்ள வச்ச செடிகளை வைப்பேன். அது அதற்கு முதல் அந்த கிளாஸ் ஹவுஸில் எல்லாத்தையும் வச்சு அஞ்சாம் மாத கடைசி அளவில் இங்கே வெளியில் வைப்பேன்.
வச்சு இங்க கொண்டு வருவீங்க.
ஓ ஓமாம்,
ஓ ஓ நீங்க அதுக்குள்ள வைக்கவே நல்ல ஓரளவுக்கு வளர்ந்துடும் இல்லையா?
வளர்ந்துடும்.
ஆ, அதுக்கப்புறம் ஆ,
ஓமாம், அப்படி வளர்ந்துவிடும். அதனால் அங்கே வைத்து அஞ்சாம் மாத கடைசியில் இங்கே கொண்டு வரைக்கல ச கன அந்த செடிகள் வந்து ப பலன் தரக்கூடிய இலகுவாக விண்டர் வர வரக்கு முதல் பலன் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ. இதுல இருக்கிறது முந்திரிக்க கொடி தானே என்ன?
ஓமோ, முந்திரி. ஓமோ, முந்திரி கொடி
ஒரு வீட்டுக்குள்ள போக வாசல்ல ரோசா நட்ட மாதிரி முந்திரிக்க கொடியை வச்சிருக்குது. இதை சமர இனி அதை வடிவா முளைச்சு வந்ததுன்னு சொன்னா முந்திரிய குழியா தொங்குவன்ட்டு நினைக்கிறேன்.
கிடக்குது. அந்த போன வருடம் எல்லாம் காய்ச்ச குளியல் எல்லாம் இன்னும் புடுங்காம கிடக்குது.
காய்ச்ச ஆ அப்படியே இருக்குது. ஆனா நல்ல பலமான கம்பி போட்டிருக்கிறீங்கள் போல.
ஓ, இது அலுமினியம் ஆட்பார்
இது இந்த ஆ, கொஞ்சம் ஈடல் இருக்கு. ஆனா இந்த கொடிக்கு தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
தாங்கக்கூடிய கொடிக்கு தாங்கக்கூடிய மாதிரி போட்டிருக்கோம்.
இந்த இது அதாவது ஒரு கிரன்ஸ் எல்லையா இருக்குது. அங்கால thoddam, தோட்டத்துக்கு வாசலா அப்படியே போட்டு
ஓ, இது இது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் கேட்காதீங்க. இது வந்து பழைய காலத்து சாமான் நான் சேகரிக்கிறது.
திறப்பு, இந்த பெரிய திறப்பா இருக்கு.
ஓ, பழைய காலத்து சாமான் ஓ, பழைய காலத்து சாமான். அந்த அந்த பழைய கால சாமான்களையும் உங்களுக்கு நான் திரும்பவும் காட்டுகின்றேன்.
ஆஹ்
அது ஒரு
பாப்போம் அந்த அதாவது பழைய அன்றிக்க பொருட்களை பாப்போம் என்னன்னு சொல்லி
ம் அதுலேயும் எனக்கு ஒரு சிறு விரு ஆர்வம் இருக்கின்றது. அதை சே சேர்த்து வைத்திருக்கிறேன்.
ஆஹ் இதாண்டு பார்க்கலாம்.
அதை உங்களுக்கு காட்டுகின்றேன்.
ஆஹ் ஆஹ் இத்தோட இந்த உள்ளி ஆஹ் எல்லாம்
இந்த விளக்குகள் இப்படி இது பழைய பழங்காலத்து இதுகளை
நல்லா அந்த பழைய பொருட்களை நல்லா ரசிக்கிறீங்க.
ஓ ஓரளவுக்கு இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆ
ஆனால் எனது மனைவிக்கு அதுகள் பெருசாக விருப்பம் இல்லை. எனக்கு அதில் கொஞ்சம் ஈடுபாடுகள் இருக்கின்றது.
ஆ ஆ இவ்வளவு
ஸோ ஆனால் இந்த தோட்டத்துக்கு தோட்டத்தை வந்து கூடுதலாக நான் எல்லா விதையும் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி விடுவேன். அந்த மற்ற விடயங்கள் வந்து என்னுடைய மனைவி தான் வந்து கூடுதலாக பார்ப்பா.
கூடுதலா பாப்பா. இதுல இப்படியே கரையில பூக்கண்டுகள் தொங்க விடுறீங்க, அழகா இருக்குது. அதோட மற்ற கரையிலையும் நீங்க ஸ்ட்ராபெரி நட்டு இருக்கிறீங்களோ?
ஓமாம்.
இந்த ஸ்ட்ராபெரி இதுக்குள்ள தண்ணி விடுவீங்களா இப்படியே?
ஓ, தண்ணி இப்போ தண்ணி வந்து எனக்கு அதில் பூட்டி இருக்கின்றேன். அதை சுற்றி அடிக்கும். இதுக்குள்ளேயும் விடலாம்.
ஓ
இது வந்து நான் என்னுடைய குழந்தைகள் வந்து சிறுவர்களாக இருக்கும்போது இது செய்தேன் நான். இது கனகாலமாக நீண்ட காலமாக போட்டு இந்த நீண்ட காலமாக போட்டது.
பதினோரு வருஷம். ஆ ஆ
இது வந்து அவர்கள் நடந்து கொண்டு போய்க்கல இதால் இந்த பிடுங்கி சாப்பிட கழுவு அவர்கள் அந்த முதல் ம மண்ணுகள் ப ப இதில் வந்திருந்தால் மண்ணுகள் ப ப பிறலாது, இது இலகுவாக கடுத்து சாப்பிடலாம்ன்றதுக்காக
புடுங்கி சாப்பிட்டு கொண்டு ஓ அப்படியே எடுத்து சாப்பிடுவீங்க. அதை அப்படியே பதினோரு வருஷமா தொடர்ந்து இதுல வச்சு கொண்டு இருக்கிறீங்க.
இது மாற்றி மாற்றி மூன்று வருஷ வருடங்களுக்கு ஒருக்கா இந்த மாற்று கண்ட புதுக்க மண்ணுகளை மாற்றி இதை மாற்றி விடுறேன்.
ஒருக்கா கண்ட புதுக்கவா? ஓ
அப்படித்தான் இருக்கின்றது.
அது அதை வைத்த மருந்து அப்படி ஒன்றும் இல்லை,
அப்படி மருந்துகள் ஒன்றுமே நான் பாவிக்கின்றது இல்லை.
எல்லாம் இயற்கையா இயற்கை ஓகானே.
இதுவரை காலம் ஓ இயற்கையாகவே இயற்கை உரங்களோட பாவித்து இருக்கின்றேன்.
ம் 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 இவ்வளவு நேரமும் அண்ணா என்னோ என்னோடு மினக்கட்டு அந்த டைமை ஒதுக்கி இந்த உள்ளி உள்ளி பற்றிய விவரங்கள் அனைத்துமே விளக்கமாக தந்திருக்கின்றா.
ம்
அதோட அக்காவுமே ஒத்துழைச்சிருக்கின்றா. இந்த வித உள்ளிய அந்த வித உள்ளியன்னா பூ உள்ளியோட நிற்கிறா. இதட்டு பாருங்க. இந்த காணொலியில உண்மையில போதுமான உள்ளி தகவல்களை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில மற்றும் என்னென்ன இங்க இருக்கின்றது வாழையை பற்றி பார்க்க போகின்றோம். தொடர்ந்து அந்த வாழையை பற்றி அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி, மிக்க நன்றி அண்ணா.
நன்றி சகோதரி.